ஆதி தெய்வம் என் சிவனே, அம்பிகை நாதனும் என் சிவனே, அம்பல கூத்தன் என் சிவனே, அம்மையப்பனும் என் சிவனே, அன்பர் கண்பன் என் சிவனே, அடியார்க்கினியன் என் சிவனே, பாவநாசன் என் சிவனே, பற்றறுப்பான் என் சிவனே, தென்னாடுடையவன் என் சிவனே, தடுதாட்கொண்டவன் என் சிவனே, திருநீருடை மேனியன் என் சிவனே, திருநீலகண்டனும் என் சிவனே.
சிவனே நான் வணங்கும் சிவனே,
சிவமே நான் விரும்பும் வரமே, என்னை தெளிய வைத்தவன் சிவனே, உண்மை புரிய வைத்தவன் சிவனே. நம சிவாய நம சிவாய
ஓம் நம சிவாய,
நம சிவாய நம சிவாய
ஓம் நம சிவாய.
வானத்தில் ஒளி பிழம்பாய் காட்சி தரும் பெருமானே, வையகம் கொண்டாடும் பிரபஞ்ச நாயகனே, மெய்ப்பொருள் நீ என்று கண்டு கொண்டேன். நெற்றியில் மூன்று கீற்றாக திருநீறு அணிவென் அருமணம் கமழுகின்ற அபிஷேகப் பிரியனே, நற்கதி அடையவே உன் மலரடி பணிவேனே, உன் மலரடி பணிவேனே. வான் பார்த்த பூமிக்கு மழை தர மறுப்பாயோ, நின் பாதம் சரணமென்று அடி பணிந்தவர் கருள் தர மறுப்பாயோ, அருள் தர மறுப்பாயோ. அங்கிங்கெனாதபடி எங்கும் நிறைந்திருக்கும் இறைவா, எம் பொருட்டு என்னை ஆட்கொள்ள வேண்டும், எம் பொருட்டு என்னை காத்தருள வேண்டும். அடியார்க்கு நல்லான் என் சிவனே, அல்லல் தீர்ப்பான் என் சிவனே, பொன்னார் மேனியன் என் சிவனே, என் நாட்டவர்க்கும் இறைவன் என் சிவனே.
அன்பு கடலின் பேரருளை யாராலும் அளவிட முடியாது. வஞ்சின வைத்து நஞ்சினை கொடுத்தாலும் கேடு ஒன்றும் நிகழாது. நற்றுணையாவது நமசிவாயவே, நற்றுணையாவது நமசிவாயவே.
எது சரி எது தவறு சில நேரம் முடிவெடுக்க முடியாது. என் அப்பன் சிவன் மீது பாரத்தை இறக்கி வைப்பேன். தவறேதும் நடக்காது எது வந்த போதும். இறைவனை மறக்காத நெஞ்சமுண்டு என் ராஜ்யத்தில் பாதி இழந்தாலும் நான் சிரிப்பதுண்டு இன்பத்தில் நான் திளைக்க மாட்டேன், துன்பத்தில் நான் துவள மாட்டேன். கூண்டுக்குள் அடைப்பட்ட பறவைக்கு சிறகுகள் எதற்கு?
சேமிப்பின் அவசியங்கள் துறவிக்கு எதற்கு? குன்று போல் பெருஞ்செல்வம் நான் வேண்டினால் அது என் பக்திக்கு குறையாகும், என் முக்திக்கு பகையாகும், முதிர்ந்து போகும் நிலையற்ற வாழ்க்கை நானா நேசிப்பேன். உறவுகளின் நாணிவேர் துண்டித்து பிறவாவரம் நானும் யாசிப்பேன். என்னை தெளிய வைத்தவன் சிவனே, உண்மை புரிய வைத்தவன் சிவனே, கால பைரவன் என் சிவனே, கைலை நாதனும் என் சிவனே, முக்கண் மூர்த்தி என் சிவனே, ருத்ரமூர்த்தியும் என் சிவனே, சுடலையாடி என் சிவனே, சுந்தரமூர்த்தியும் என் சிவனே. சர்வ வல்லமை பொருந்திய சர்வேஸ்வரா, நீழ்சடை முடியும் ருத்ராட்ச மாலையும் அணிந்த பரமேஸ்வரா, உன் மீது நான் கொண்ட பக்தி மெய்யானது. உலக பந்தம் என்பது என் வரை பொய்யானது. நான் கொண்டு வந்தது எதுவுமில்லை, நான் கொண்டு போவதும் எதுவுமில்லை என்றான் உடம்பு சாம்பல் கூட மிஞ்சுவதில்லை. அந்த இந்திரனைப் போல் நான் சுகவாழ்வு கேட்கவில்லை, ஒரு அசுரனைப் போல் நான் சாகாவரம் கேட்கவில்லை. நீ கமர எங்கும் நிறைந்திருக்கும் என் ஈசனே, சிவகாமி நேசனே, என் விண்ணப்பம் கேளுமையா, நான் வேண்டும் வரம் தாருமையா. இந்த பித்தனின் மனமறிந்து இரவிக்கடலை முடித்து வைப்பாய், உன் பக்தனின் எண்ணமறிந்து உன்னுள் ஜோதியாய் கலக்க வைப்பாய். கிரவிக்கடலை முடித்து வைப்பாய், கிரவாவரம் எனக்களிப்பாய். கிரவிக்கடலை முடித்து வைப்பாய், கிரவாவரம் எனக்களிப்பாய்.
ஆதி தெய்வம் என் சிவனே, அம்பிகை நாதனும் என் சிவனே, அம்பல கூத்தனன் சிவனே, அம்மையப்பனும் என் சிவனே, அன்பர் கண்பன் சிவனே, அடியார்க்கினியம் என் சிவனே, யாவநாசன் என் சிவனே, பற்றறுப்பான் என் சிவனே, தென்னாடுடையவன் என் சிவனே, தடுதார் கொண்டவன் என் சிவனே, திருநீருடை மேனியன் என் சிவனே, திருநீலகண்டனும் என் சிவனே.
சிவனே நான் வணங்கும் சிவனே, சிவமே நான் விரும்பும் வரமே, என்னை தெளிய வைத்தவன் சிவனே, உண்மை புரிய வைத்தவன் சிவனே. நம சிவாய நம சிவாய
ஓம் நம சிவாய.
நம சிவாய நம சிவாய.
ஓம் நம சிவாய.